பலம் சிவாய. கற்பூரகௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் இதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி. அண்டங்கனானோர் அருணாச்சனாயும் கண் கொண்டு பாராய், கண் கொண்டு பாராய். நீ அன்றி நானோர் அநாதைங்கே, நீ அன்றி நானோ அநாதைங்கே. அருள் வரம் தா அருணாச்சலேசா. சிவமே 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 சிவமே.
தனது சிவ அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வருகிறார். வாங்க பிரவீன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கு வந்திருக்கும் அடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் என்னுடைய இரவு வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இந்த நாளில் என்னுடைய சிவ அனுபவங்களை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன். முதலாவதாக என்னன்னா, ஒரு வரலாறு ஒன்று சொல்லிக்கலாம் அப்படின்னு இங்கே பேசலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, நம்முடைய தேவாரம் திருவாசகம். இந்த தேவாரம் திருவாசகத்தை நாம் ஏன் படிக்கணும், அந்த அதுக்கு அதுக்கான முக்கியத்துவம் என்ன, நாம் ஏன் இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்திட்டு போகணும் அப்படின்னு நிறைய இருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளங்கலை தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கல்லூரியில் இரண்டாம் ஆண்டுல தான் இந்த பக்தி இலக்கியங்களை பற்றி படிக்க ஆரம்பித்தோம். அந்த பக்தி இலக்கியங்களை பற்றி படிக்க ஆரம்பிக்கும் போது தான் இது என்ன அப்படின்னு எனக்கு தேடணும்னு ஆசையாக இருந்தது. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட இந்த தேவார திருவாசகத்தை மீட்ட வரலாறு தான் இது இங்கே பகிர்ந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் என்னுடைய சிவ அனுபவங்களை பற்றி உங்ககிட்ட சிவ அனுபவத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். இந்த தேவார திருவாசகம் நால்வரால சமயக்குறவர்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் இவங்களால பாடப்பெற்றது. இதை இது எல்லாத்தையும் பாடிட்டு, அதாவது சிதம்பரம், அதாவது நம்முடைய திருச்சிற்றம்பலத்தை, அதாவது அம்பலத்துல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேவாரம் திருவாசகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் பண்றாங்க. அப்படி அரங்கேற்றம் பண்ணும் அப்படி அரங்கேற்றம் பண்ணி அந்த ஆஹ் நூல்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அங்க வாழுகின்ற தில்லைவாழ் அந்தணர்கள், அதாவது அங்க பூஜை செய்யக்கூடிய அந்த அந்தணர்கள் கிட்ட இதை வந்து கொடுத்து வச்சிடுறாங்க. அவங்களும் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பா வைக்கிறாங்க. அப்போ நம்முடைய பெரும் மன்னர் ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டுறாரு. அப்படி கட்டி ஆஹ் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவூரார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தமிழ்ல வந்து பார்த்தீங்க ஆஹ் மந்திரம் சொல்லி நம்ம இதை பூஜை பண்ணணும் அப்படின்னும் போது ராஜராஜன் கேட்கிறாரு, அப்படி என்ன தமிழ்ல வந்து மந்திரம் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா சோழர்களுடைய காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல்லவர்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியை ஆதரிச்சாங்க. அதுக்கு புரட்சிகரமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. நம்முடைய திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் மிக போராடி தமிழை வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அப்படி ராஜராஜ சோழன் வந்து அப்படி தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது தேவாரம் திருவாசகம்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரத்துல இருக்கு, அந்த சிதம்பரத்துக்கு போய் நம்ம அதை மீட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜராஜ சோழன் என்ன பண்றாரு, தன்னுடைய படை தளபதி, அதாவது ஒரு படையை அனுப்பி சிதம்பரத்துக்கு போறாங்க. சிதம்பரத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு திருவாசகமும் தேவாரமும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்க ஒரு அறையில பூட்டி வச்சிருக்காங்க. அந்த அறையில பாத்தீங்க அப்படின்னா அது புத்து கட்டி பாதிக்கு மேல பாழடைஞ்சு போயிருச்சு. நம்மளுடைய திருவாசகம் தேவாரம்லாம் இன்னைக்கு கிடைச்சது ரொம்ப சொற்பம் தான். லட்சக்கணக்கான பாடல்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பாடல்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய நால்வர் வந்து எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாடல்கள்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்காம வெறும் ஆயிரம் ஐநூறு அப்படி நூறு தான் கிடை இது அப்படிதான் கிடைச்சிருக்கு. நூறு ஆயிரம் ஐநூறு அப்படிதான் கிடைச்சிருக்கு. அது கிடைக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அது அது நமக்கு கிடைக்கிறதுக்கே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டு செஞ்சவர் யார் அப்படின்னா நம்முடைய ராஜராஜ சோழன். அவர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய படையை வந்து பாத்தீங்க அப்படின்னா சிதம்பரத்துக்கு அனுப்புறாரு. அப்படி சிதம்பரத்துக்கு அனுப்பி அங்கு வாழுகின்ற தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட இந்த மாதிரி தேவாரம் திருவாசகம் இருக்கே, இதை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து பாடிய நால்வர் வந்தா தான் நாங்க இதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நால்வரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இறைவனடி இறைவனடி சேர்ந்துட்டாங்க. நால்வருமே பாத்தீங்க அப்படின்னா இப்போ இல்லை, எல்லாருமே இறைவனுடைய இவன் இறைவனுடைய திருவடியில போய் சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆஹ் இது நால்வர் வந்தா தான் எங்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த திரு தேவார திருவாசகத்தை கொடுக்கணும், அதுதான் நியதி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இந்த படை என்ன பண்ணுது, மறுபடியும் ராஜராஜ சோழன்ட்ட போயிட்டு ஆஹ் இவங்க தர மாட்டேங்கிறாங்க, நால்வர் வரணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றாங்க. அப்போ உடனே ராஜராஜ சோழன் யோசிச்சு நால்வருக்கும் ஐம்பொன்னால சிலை வடிக்கிறாரு. திருநாய் அதாவது சமயக்குறவர் நால்வருக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஐம்பொன்னால சிலை வடிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தலைமையில சிதம்பரத்துக்கு கொண்டுட்டு போறாரு. கொண்டுட்டு போயிட்டு அங்க தில்லைவாழ் அந்தணர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு இதை வந்து கொடுக்குறாரு. அதாவது நால்வர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் இப்ப தேவார திருவாசகத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நால்வரா, இது வந்து சிலை தானே வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது ராஜராஜன் உடனே சொல்றாரு, அப்போ உங்க சாமி என்னது அப்படின்னு கேட்கிறாரு. உங்க நாலு பேரையும் நீங்க சிலைன்னு சொல்றீங்களே, அப்போ உங்க சாமி வந்து போலியா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இவங்களுக்கு உடனே ஆச்சரியமா போயிருச்சு, என்னடா நம்ம நால்வர் வந்தா தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம், இவர் நம்ம சாமியே வந்து சிலையா அப்படின்னு, ஏன்னா நாலு பேர் நாலு பேருமே சிலையா வச்சிருக்காங்க ஐம்பொன் சிலையில. உள்ள இருக்கிற நடராஜரும் ஐம்பொன் சிலை தான். அப்படி இருக்கும்போது இவரை நான் இவங்களை நம்ம சிலைன்னு சொல்லிட்டோம்னா அப்புறம் அவரும் சிலையாயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவார திருவாசகத்தை கொண்டு போயிட்டு ராஜராஜன் சோழர்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கு அப்புறமா தான் தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ராஜ அந்த தேவாரம் திருவாசகத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாடப்படுது. இதை க பார்த்தீங்கன்னா கல்வெட்டை வெட்டியிருக்காங்க. அதாவது தமிழ் பாடுவதற்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினான்கு பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில்லையும், நான்கு பேரை பார்த்தீங்க அப்படின்னா வடமொழி ஓதுவதற்கும் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் கோயிலில் நியமிச்சிருக்காங்கன்னு கல்வெட்டுல பார்த்தீங்க அப்படின்னா பதிவாயிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த வரலாறு, தேவாரம் திருவாசகத்தை நம்ம ஏன் படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு வரலாறு அவர் அந்த ராஜராஜ சோழன் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்ச நெஞ்சமும் இருக்காது. அந்த தேவார திருவாசகம் கொஞ்ச நெஞ்சம் கூட இருக்காது. அப்படி மீட்ட ஒரு வரலாறு. இதை நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து இதை படிச்சு நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்னு இருக்கேன். அடுத்தது இப்போ என்னுடைய அனுபவம் ரொம்ப சின்ன சின்ன அனுபவம் தான். என்னன்னா, அப்போ வந்து நான் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இருந்தேன். கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி சண்டையெல்லாம் நடக்கும், சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் நடக்கும். அன்னைக்கு என்னாச்சுன்னா ஒரு ஒரு மனக்கசப்போடு தான் நான் இது வீட்டை விட்டு கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போனேன். கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போயிட்டு போயிட்டு படிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக என்ன பண்ணுவேன், எங்கள் காலேஜ் பக்கத்தில் ஒரு கடல் இருக்குது, அது வழியாக அப்படியே போயிட்டு மெடிக்கல் பஸ் ஏதாவது வரும், அதை பிடிச்சி தான் நான் வந்து வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். சல்மா பஸ் வரும், கள்ளிக்காட்டுக்கு வர பஸ்ஸு, அதை பிடிச்சி தான் நான் இது வீட்டுக்கு வர மாதிரி இருப்பேன். அப்போதைக்கு ஒரு மாதிரி மன கஷ்டமாகவே தான் இருந்தது. அப்போ என்னன்னா பஸ்ஸை பிடிக்க போயிட்டே இருக்கேன், பார்த்தா பஸ்ஸு போயிடுச்சு. பஸ்ஸு போனதுக்கப்புறம் அதுக்கு இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் மன கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்தேன். பார்த்தா என்னுடைய பேராசிரியர், அதாவது எங்களுடைய இரண்டாம் ஆண்டு பயிற்றுவிக்கக்கூடிய வரதராஜன் சார், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஒரு சிவனடியார் தான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு இருந்தார். அந்த சிவன் கோயிலுக்கும் எனக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அந்த சிவன் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவருக்கு நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சிவன் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பஜார்ல அந்த மில்லன் ஹோட்டலுக்கு உள்ள போற இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாட்டுன்னு போயிட்டே இருந்தார். நான் சரி இவர் போறாரு, ஒரு வேளை இவர் வீட்டுக்கு தான் போவாரு, நம்ம இவரோட வீடை இன்னைக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே அவருக்கு தெரியாமே போகினேன். அவரும் ஒரு நாலு தடவை என்னை பார்த்துரு, அது பின்னாடி திரும்பி இருப்பாரு, ஆனா என்னை பார்க்கல. நானும் அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்கேன். அவர் கையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பை வச்சிருக்காரு. அதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சிருப்பாரு. அதாவது சாப்பாடு பொருளை கொண்டுட்டு போறாருன்னு நேரா வீட்டுக்கு தானே போவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரா அப்படியே போனேன். பார்த்தா இவர் ஸ்ட்ரெயிட்டா சிவன் கோயில் பக்கமாவே போயிட்டு இருந்தாரு. என்னடா இது சிவன் கோயில் பக்கமா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே அவர் பின்னு தொடர்ந்து போனேன். ஒருவேளை சிவன் கோயில் பக்கத்துல அவர் இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நேரா சிவன் கோயிலுக்குள்ள தான் போனாரு. சிவன் கோயிலுக்குள்ள போன உடனே நான் இது அந்த முற்றத்தை தொட்டு வணங்கிட்டு உள்ள போறேன். உள்ள போன உடனே அவர் என்னை பார்த்துட்டாரு. ஏ வாடா தம்பி எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. சார் இது உங்களை பின்தொடர்ந்து தான் சார் வந்தேன் அப்படின்னு சொல்றேன். அப்படியா, நான் உன்னை கவனிக்கலையே அப்படின்னு சொல்றாரு.
என்ன சார் இது, நீங்க இது உங்க வீட்டை வீடை கண்டுபிடிக்கலாம் தான் அப்படின்னு தான் சொன்ன, இது உங்க வீடை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி தான் நான் வந்தேன், ஆனா பாத்தீங்கன்னா நீங்க கோயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னும் போது அவர் உடனே சொன்ன வார்த்தை, ஏ இதுதான்டா என் வீடு அப்படின்னு சொன்னாரு. அப்போ புரிஞ்சது, நம்முடைய அறம்பொருள் இன்பம் வீடு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில வந்து இதுதான் என் வீடு அப்படின்னு சொல்லியிருக்காரோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. உடனே அவர் என்ன பண்ணாரு, வா சிவ பூஜைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நாங்களே தான் பூஜை பண்ணுவோம். அது அந்த ஒரு சின்ன கோயில், அது சிவலிங்கத்துக்கு நாங்களே தான் பூஜை பண்ணுவோம். அப்படி பூஜை பண்ணும்போது அந்த பை சாப்பாடு பையில இருந்து எடுக்கிறாரு, பார்த்தா நாகலிங்க பூவை எடுக்கிறாரு. அந்த நாகலிங்க பூவை எடுத்து வா தம்பி, அதாவது நாகலிங்க பூவை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வந்து சிவனுக்கு வைக்கக்கூடிய ஒரு பூ. அந்த எங்களுடைய காலேஜுக்கு போற வழியில ஒரு மரத்துல இருந்து சிவலிங்க அந்த நாகலிங்க பூ வந்து பாத்தீங்க அப்படின்னா உதிர்ந்துருக்கும். அதை பாத்தீங்க அப்படின்னா எடுத்து என் கையில கொடுத்து இந்தா இதை சிவனுக்கு வை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்போ வரைக்கும் எனக்கு ஒரு மனக்கவலை இருந்தது. அப்போ வந்து உடனே ஒரு தெளிவு வந்தது, ஆஹா நம்ம வந்து எப்போ மனசு கஷ்டமா இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போவோமே, இன்னைக்கு நம்ம மறந்துட்டோமே, வீட்டுக்கு போறதா இருந்தோமே, ஆனா கரெக்டா சிவனா பார்த்து நம்மளை இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் கையால நான் அது வரைக்கும் நாகலிங்க பூவை வந்து சிவனுக்கு வச்சது கிடையாது. ஏன்னா நாகலிங்க பூவை எடுக்கிறதுக்கே வந்து நிறைய முறை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் தானம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதனால நாகலிங்க பூவெல்லாம் நான் எடுத்து வச்சது கிடையாது. இப்போ முத முறையா அவர் வந்து நாகலிங்க பூவை எடுத்து என் கையில கொடுத்து அதை இந்த பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அவரே வாங்கி வச்சிருந்தாரு பூஜை சாமான்லாம் என்கிட்ட கொடுத்து இந்த இது நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பூஜை பண்ண கொடுத்தாரு. இது அது வந்து உண்மையிலே எனக்கு வந்து அது மறக்க முடியாத ஒரு நினைவாகவே இருந்தது. அந்த ஒரு காட்சி, அந்த ஒரு இதுக்கு, அந்த ஒரு ஏற்பாட்டுக்காக சிவனுக்கு நான் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இந்த உரையை நான் இதோட முடிச்சுக்கிறேன்.
அருளாலே அவன் தாழ் வணங்கி. பிரவீன் வந்து நம்ம சிவலோக மடத்துக்கு வந்து எப்பயும் வர்ற அடியார் கிடையாது. ஆனாலும் இவங்க வீடு பக்கத்துல தான், இந்த பர்லின் ஏரியால தான் இருக்கு. தன்னுடைய சிவ அனுபவத்தை ரொம்பவே அழகா விவரிச்சாங்க. இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நீங்க நீங்க அடிப்படையிலே நல்ல ஒரு சிவ அடியாரா இருக்கிறீங்க. இன்னும் நம்ம திருமணத்துக்கு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை பாதையை ஒரு நல்ல முறையில அமைச்சுக்கலாம்னு நாங்க சொல்லி உங்களையும் எங்க திருமணத்துக்கு அழைக்கிறோம். அடியார்கள் எல்லாருக்கும் நன்றி, அமைதியா இருந்து கேட்டதுக்கு. இப்ப இரண்டாம் கால பூஜை தொடங்க போகுது. அதனால எல்லாரும் அமைதியா போய் உள்ள உட்காந்துட்டாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நிகழ்ச்சிகள் தொடங்கும்.
இருக்கிறார்கள். நன்றி இருவருக்கும்.